அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்ட், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனருளாலே அவன் தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பலன்கள் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற அந்த மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோடு இந்த நிகழ்வை தொடங்குவோம். என்னென்னாக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம். ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார். ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தில் சொல்லப்படுது. ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள், ஏன்னா பித்திருக்காரகன சூரியன்றதுனால அந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம். பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது, பித்திருக்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பது, அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேய்பிறையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்வோம். பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம். அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும். அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வியில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும். எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும். மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறைந்ததும் வளர்ச்சி பாதையை நோக்கி இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, மனம் கெடும். அந்த ஐந்தாம் பாவம் என்று கெட்டால் எடுத்ததில் எல்லாமே தோல்வி, சறுக்கல்கள், இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கும் போதும் இல்லை நீசம் அடையும் போதும், ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு ஆடி அமாவாசை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த இடமே பார்த்தீங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க. ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் நீசம் அடையும் போது நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி வளமாக்கி செழிப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும். அதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள். அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம். புரட்டுனாவே திருப்பி போடுதல், நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம். அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பெருமாளே பார்த்திங்கன்னா ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார். ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும். இன்றைக்கி நிறைய மன அழுத்தம், மன இறுக்கம், மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது. இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய இந்த எப்படி சொல்கிறதுன்னா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும். ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி, உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு, உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம், சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும், எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும், ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும், அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம். பூர நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களை எப்போதும் பார்த்தீங்கன்னா இவங்களை சுற்றி ஒரு நட்பு வட்டம் இருக்கும். எல்லாக்கிட்டையும் கலகலப்பாக இருக்குது. அனைவரும் வசீகரிக்கக்கூடிய ஆற்றல் பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம் இருக்குது. ஏன்னா இந்த நட்சத்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா நட்சத்திரம் வசியமாகக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும். எல்லா விஷயமே சாதகமான விஷயமா. ஏன்னா இது வந்து சுக்கிரனோட நட்சத்திரம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இவங்களோட விஷயம் எல்லாமே சுற்றி இவங்களை சுற்றி ஒரு எப்போதும் ஒரு குரூப் இருக்கும். குரூப்புக்கு லீடர் மாதிரி தான் இவங்க இருப்பாங்க. ஏன்னா இவங்க சொல்லுது உலகமே நம்பும். மற்றவங்களாம் சொன்னால் கேள்வி கேட்கும், இவங்க சொன்ன கேள்வி கேட்காம நம்பும். அந்த மாதிரி ஆற்றல் உள்ள பூர நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பெண்களுடைய நட்பு வந்து இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நிறைய பெண் நண்பர்கள் அதிகமாவாங்க. அதே போல் எனக்கு புதிய புதிய தொழில் வாய்ப்புகள், வேலைக்கு போய் சேர்றது, புதிய வேலை தொடங்குவது, புதிய பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் தேடி வரும். உங்கள் வீடு தேடி வந்துட்டு வேலை வாய்ப்பு வரும். சும்மா ஒரு இன்டர்வியூ போட்டிருப்பாங்க, உடனே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து வேலை வந்து கன்ஃபார்ம். ஸோ அந்த மாதிரியான சூப்பரான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னென்னாக்கா உங்கள் கையில் இருக்கக்கூடிய நல்ல லக்ஸரி விலையுயர்ந்த பொருட்களை கவனமாக வச்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய கேர்லெஸ்னால ஏதாவது உடையிறது இந்த மாதிரியான சிறு சிறு விஷயங்கள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா காதல் செய்யக்கூடியவங்களாம் காதல் வந்து தோல்வியில் தான் போயிருக்கும். ஸோ ஆனால் இந்த காலகட்டத்தில் ஆன்மீகம் சார்ந்த நாட்டம் வந்து ரொம்ப அதிகரிச்சிருக்கும். ஆன்மீகத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் புதிய இறை வழிபாடு செய்யுது. நிறைய பேர் என்னக்கா விநாயகர் வழிபாடு செய்வாங்க. சில பேர் என்னென்னாக்கா நான் மதம் மாற போகிறேன் அப்படின்லாம் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த பூர நட்சத்திரம் இருக்குது. சில பேர் என்னக்கா நான் மதம் மாறி நான் கிறிஸ்டியனாக மாற போகிறேன் அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் பூர நட்சத்திரம், குறிப்பாக பூர நட்சத்திரக்காரங்கள் இருக்குது. நீங்கள் பூர நட்சத்திரக்காரங்களாம் செக் பண்ணி பாருங்கள். மதம் மாற போகிறேன், இந்த மதத்தில் போனால் எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு அந்த மதம் மாற்றத்துக்கு இந்த நட்சத்திரத்துக்கு இந்த காலகட்டம் வந்து ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் மன மகிழ்ச்சியாக இருக்கணும்னா எப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சூரிய வழிபாடு செய்யுங்க. சூரிய வழிபாடு செய்வது காலையில் ஏஞ்சி சூரியனை பார்த்து கொஞ்சம் கும்பிட்டுங்கன்னா போதும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்போதும் நீங்கள் எதிர்பார்த்த அந்த தலைமை பொறுப்பு உங்களை தேடி வரும். அரசியல் இருந்தீங்கன்னா தலைமை பொறுப்பு உங்களை தேடி வரும். வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த அனைத்து நன்மைகளும் நடக்கும். செஞ்சு பாருங்கள்.